வணக்கம் நேயர்களே. ஸோ உங்களுடைய கேள்வியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். Anand சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ட்ரம்ப் இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் போட்டுட்டார் சார்.
ம்
ப்ளஸ் பெனால்ட்டி வேற சொல்லியிருக்காரு, ஃபைன் வேற சொல்லியிருக்காரு. இது வந்து செக்டார் பேசிஸில் எந்தெந்த செக்டாரில் அடி விழும்?
இது நம்ம வந்து ரொம்ப யோசிக்க வேண்டாம்.
ம்
இன்னும் அது ஃபைனலாக இல்லை.
ம்
இது வந்து மோஸ்ட்டு வந்து நெகோசியேஷன் டாக்டிக்ஸ்.
ஓகே.
ஸோ நீங்கள் படிஞ்சு நெகோசியேஷனுக்கு வருவீங்க.
ம்
ஸோ இது வந்து ஒரு மாதம் போன அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும் இதுதான் கன்ஃபர்ம்டு டேரிஃப்னு.
ஓகே.
இப்போதைக்கு இங்கே நெகோசியேஷன் டேபிளில் உங்களை வர வைக்கிறதுக்காக இது பண்ணியிருக்கிறாரு. இது பேசிக்லி நீங்கள் வந்து அக்ரிகல்ச்சரை ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணப்பட்டது.
ம் ஓகே.
ஸோ இதுதான் அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப டவுட்ஃபுல். நிறைய பேர் வந்து ஹெவி ப்ரெஷர் போடுவாங்க இந்த கவர்மெண்ட் மேலே.
ம்
இண்டஸ்ட்ரி லாபிலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்
ஸோ இதை ஃபைனல்னு எடுத்துக்காதீங்க. அவரே நெகோசியேஷன்ஸ் are going on சொல்லியிருக்கிறாரு. அண்ட் அவரே பெல்ட்டி அடித்து நிறைய பார்த்துருக்கோம். அதனால் இது ஃபைனல், எந்த இண்டஸ்ட்ரி எஃபெக்ட் ஆகும்னு பார்க்குறதுக்கு இது டைம் இல்லை, அதுக்கு நிறைய டைம் இருக்குது.
Okay sir. So அப்போ இப்படி நம்புவோமா சார்? ஜப்பானுக்கு ஒரு பதினஞ்சு பர்சன்ட், இயூக்கெல்லாம் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் மாதிரி நமக்கு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வரும்னு எதிர்பார்க்கலாமா?
ஃபிஃப்டீன் பர்சன்ட் கம்பல்சரியாக வரும்,
அதுக்கு மேலே எவ்வளோ இருக்குன்றது இவங்க நெகோசியேஷன்ஸில் அந்த டேபிளில் எப்படி பேசுகிறாங்கன்றதை பொறுத்து.
பொறுத்து தான் இருக்குது.
Okay sir. Sir, இப்போது TCS ஒரு பக்கம் வந்து பன்னெண்டாயிரம் பேரை வேலையை விட்டு தூக்குறோன்னு சொல்கிறாங்க. Infosys ஒரு பக்கம் வந்து நாங்கள் ஒரு இருபதாயிரம் பேரை எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் சும்மா. Infosys இருபதாயிரம் பேரை ஒரு குவார்ட்டரில் எடுக்க மாட்டோம்.
ம்
நீங்கள் வந்து மைசூரில் என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும், எவ்வளோ பேரை வேலையை விட்டு அமிச்சாங்கன்னு.
ம்
ஸோ இதெல்லாம் சும்மா பிரவாடோ. இது வரைக்கும் Infosys போன வருஷம் டோட்டலாக இருபதாயிரம் பேர் எடுக்கலை, அதுக்கு முன்னாடி வருஷமும் இருபதாயிரம் பேர் எடுக்கலை.
இப்போ நல்ல மேன் பவர் கிடைக்கும், அதனால் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கலாம்ல?
அப்படிலாம் நினச்சா அவன் மார்ஜினும் கம்மி.
ம்
இவனோட மா டிசிஎஸோட மார்ஜின் இருபத்தஞ்சி பர்சன்ட்டு, இவனோட மார்ஜின் இருபது பர்சன்ட்டு.
ம்
சொல்லி வைப்போங்கிறது தான். அடுத்த குவார்ட்டர் ரிசல்ட்டில் இருபதாயிரம் பேர் சேர்த்தான்னா ஐல் பி சர்ப்ரைஸ்டு. கேட்டால் என்ன சொல்லுவான், இது என் லாங் டேர்ம் பிளான் அப்படிம்பா. அது so let us not confuse. Already offer letter கொடுத்தவனே ஃபுல்லாக எடுக்கல அவங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் எதுக்கு சும்மா சொல்ல வேண்டியது தானே, இங்கே எனக்கு கிடச்சா எடுப்பேன் அப்படின்னு.
ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற ஒருத்தர், நல்ல ப்ரொஃபைல் இருக்கிற ஒருத்தர் ஒரு இருபத்தையாயிரம் இருபத்தெட்டாயிரத்துக்கு கிடைச்சா எடுத்துப்பாங்கல்ல சார்?
எவன் வருவான் எவன் வருவான்? நீ இப்போ அது ஐம்ப நீ ஒரு லட்ச ரூபா வாங்குறவன் ஐம்பதாயிரம் ரூபா சம்பளத்துக்கு வரவே மாட்டான்.
இல்லை, நான் எக்ஸாம்பிளுக்கு ஐம்பதாயிரம் இருபத்தெட்டாயிரம்னு சொல்கிறேன். ம்
ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஆங்கர் ஒரு இடத்துல ஆயிடுச்சுன்னா ஃபிஃப்டி பர்சன்ட்லாம் அவன் வேலையே செய்ய வந்தாலும் வேலை செய்ய மாட்டான்.
சார், வேலை போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் சம்பளம்லாம் பார்க்காதீங்க, அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் சேலரி ஹேர் கட்னாலும் எடுத்துக்கங்கன்னு நீங்கள் தானே சார் சொன்னீங்க.
அது நான் சொல்கிறேன், நான் சொன்னேன்ப்பா. ஆனால் எடுக்கிற பக்குவம் எவ்வளோ பேருக்கு இருக்குது?
ம்.
நான் எடுப்பேன், பட் எல்லோரும் எடுப்பாங்க.
உண்மதான் சார். ஓகே. இப்ப இப்படி இருக்கக்கூடிய சிச்சுவேஷன்ல விஷ்ணு ஒரு ஐடி எம்ப்ளாயியா எடுத்துப்போம் சார்.
ம்.
எனக்கு வந்து Home loan ஒரு இருபது லட்சம் இருக்கு. பர்சனல் லோன் ஒரு ரெண்டு லட்சம் இருக்கு. GOLD loan ஒரு ரெண்டு லட்சம் இருக்கு. கார் லோன் ஒரு ஏழு லட்சம் ரூபா இருக்கு. ஸோ இப்படியெல்லாம்
சேவிங்ஸு மியூச்சுவல் ஃபண்டில் எவ்வளோ இருக்குது, பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குது, பிஎஃப்ல எவ்வளோ இருக்குது, உனக்கு கிராஜுவிட்டி எவ்வளோ வரும்?
ம். மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ஒரு ஒரு மூணு லட்ச ரூபா இருக்கும் சார். ஏன்னா மாசம் மாசம் ஒரு மூவாயிரம் ரூபா போடுறேன் அப்படின்னு வச்சா கூட ஒரு மூணுலேருந்து நாலு லட்ச ரூபா இருக்கும். ஸ்டாக் போர்ட்ஃபோலியோ ஒரு அஞ்சுலேருந்து ஆறு லட்ச ரூபா இருக்க வாய்ப்பு இருக்கு.
சரி, அதை முதல்ல ரெண்டுத்தையும் விற்றிங்கன்னா பத்து லட்ச ரூபா வரும்.
ஆமாம் சார்.
அந்த பத்து லட்ச ரூபா எடுத்து உன் personal loan, gold loan and car லோனை முடிச்சிரு.
ம்.
கார் லோன் மு அப்போ காரை விற்று,
பத் சார் கார் லோன் ஏழு லட்சம், GOLD loan ரெண்டு லட்சம், பர்சனல் லோன் ரெண்டு லட்சம். அப்போ பதினோரு லட்சம் தேவை சார் இதை அடைக்கிறதுக்கு.
ஆமாம், உன்கிட்ட எட்டு லட்ச ரூபா இருக்குல்ல?
ஸோ என் போர்ட்ஃபோலியோவை கம்ப்ளீட்டாக முதல்ல வித்துறணும்.
ஆமாம்
மியூச்சுவல் ஃபண்ட் அண்ட் ஸ்டாக் போர்ட்ஃபோலியோவை கம்ப்ளீட்டாக விற்றுட்டு என்னுடைய gold loan, car loan and personal லோனை கம்ப்ளீட் பண்ணோம்.
ஆமாம், பர்சனல் லோனை பண்ணுவோம்.
அதுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் இடிக்கும்.
ஒரு லட்ச ரூபா இடிக்கும்னா
சிவியரன்ஸ் பேன்னு ஒரு ஒரு என் சம்பளம் ரெண்டு லட்ச ரூபான்னு வச்சுப்போம் சார்.
ஆ ஆன்லைன் எடுத்து ஆ அதை எடுத்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க.
ஒரு மூணு மாதம் சம்பளம் கொடுத்தாங்க அப்படின்னா எனக்கு ஒரு ஆறு லட்ச ரூபா வரும். ஓகே. அப்படின்னா நீங்கள் சொன்ன கணக்கில் பர்சனல் லோன் க்ளோஸ் ஆகிடும், கார் லோன் க்ளோஸ் ஆகிடும், GOLD loan க்ளோஸ் ஆகிடும்.
ம்
Home loan ஒரு இருபது லட்ச ரூபா இருக்குது. என் கையில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருக்குது.
ஆமாம், அந்த பிஎஃப்ல எவ்வளோ இருக்குது?
பிஎஃப்ல நான் ஒரு பதினஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னா எப்படி பார்த்தாலும் என்கிட்ட ஒரு ஆறு ஏழு லட்ச ரூபாயாவது இருக்கும் சார்.
ஆ பதினஞ்சு வருஷத்துக்கு ஏழு லட்சமாக இருக்கும் நீ சொல்கிற சம்பளத்தில். மேலேயே இருக்கும், மேலேயே இரு அப்புறம் இருபது இருபது அப்போ நீ எல்லாம் எடுத்துட்டியா பிஎஃப் முன்னாடியே?
ஜாஸ்தி இருக்கும், ஜாஸ்தி இருக்கும். நான் நான் அப்ராக்சிமேட்டாக, ஏன்னா கம்பெனி விட்டு கம்பெனி மாறுது சார். ஒரு சில கம்பெனியில் நானும் எடுத்துட்டேன் சார்.
பிஎஃப் எடுத்துட்டேன்னா ஒன்றும் இருக்காது. ஆறு அந்த வர பிஎஃப் கிராஜுவேட்டிலாம் சேர்த்து அந்த ஹோம் லோனை குறைச்சிரு.
ம்
மீதி பத்து லட்ச ரூபா இருக்கும். அந்த பத்து லட்ச ரூபா ஒன்றா என்ன கேட்டேன்னா வீட்டை விற்று அந்த பத்து லட்சத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு,
ம் வீட்டு விற்று பத்து லட்சம் க்ளோஸ் பண்ணவா, கார் லோனை கம்ப்ளீட் பண்ணிட்டு காரை விற்றுட்டு பத்து லட்சம்
அதை காரை விற்று அவ்வளோ வருமா செகண்ட்ஸ்லன்னா அதை விற்று க்ளோஸ் பண்ண பிஎஃப்.
விற்று ஹோம் லோனை கம்ப்ளீட் பண்ணிட்டு அது போக அஞ்சு லட்ச ரூபா கையில் இருக்குது.
ஆமாம், அப்புறம் கார் லோனை க்ளோ வீட்டை லோனை க்ளோஸ் பண்ணிவிடு.
ஆ ஓகே. ஸோ வீட்டு லோனை வந்து கட்டணுங்கிறதுக்காக வீட்டை விற்காம காரை விற்று கூட என்னால் வீட்டு லோனை கட்டி முடிக்க முடிஞ்சா
ஆமாம், அது நஷ்டம்தான், ஆனால் பெட்டர் நஷ்டம்.
ஓகே.
காரோட வீடு பெட்டரு.
நான் பஸ்ஸில் கூட போயிட்டு வந்துப்பேன் சார்.
அல்ல இல்லை,
ஹோம் லோனுக்கு நான் வீடு கட்ட கட்டி முடிச்சிட்டேன்னா வாடகையாவது மிச்சமாகும்.
அதான் அதை விற்றுடுங்க.
ஓகே.
நீங்கள் இப்போ மெட்ராஸ் இல்லை, சொந்த ஊர், இப்போ உனக்கு மெட்ராஸ் இல்லைன்னு எனக்கு தெரியும்.
ம்
ஊரை பார்க்க கிளம்பி இந்த வீட்டை வாடகை விட்டு வ எடுத்துக்கு.
ம். அதிலிருந்து அப்போ ஒரு வருமானம்.
வருமானம் ஊருக்கு போனேன்னா அந்த வருமானத்தை வச்சு you can start all over again, start looking for a job.
ம் ம்.
ஃபேமிலியை ஊரில் செட்டில் பண்ணுங்க. ஏதாவது ஒரு ஜாப்பு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்தால், சிக்ஸ்டி பர்சன்ட் வந்தால் கூட வேறு ஊருக்கு போயிட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் நெகோஷியேட் பண்ணிட்டு கண்டினியூ வித் லைஃப்.
சார் இதெல்லாமே ஓகே சார். நீங்கள் சொல்லிட்டீங்க கையில் இருக்கிறதெல்லாம் நான் போட்டு கடன்லாம் கட்டிடுறேன். ஓகே.
ஆமாம், ஆ இதான் வாடகை வருது இல்லை,
பூவாக்கு என்ன சார் பண்ணுறது? உடனே எல்லாம் வாடகைக்கு வரமாட்டாங்க சார்.
ஏன் வர மாட்டாங்க?
இப்போ ஃபுட்டுக்கான செலவு இருக்குது சார்.
ஆ
வாடகை கூட விட்டுறலாம், நீங்க ஊருக்கு போக சொல்லிட்டீங்க.
ஆ
கிட்ஸ் எஜுகேஷனுக்கான செலவு இருக்கு.
ம் சரி, GOLD லோனை வச்சு அந்த ஒரு வருஷம் செலவு எடுத்துக்க.
சீனியர் வீட்ல இருக்கக்கூடிய அப்பா அம்மாக்கான செலவு இருக்கு. ஓகே.
அந்த
அதாவது GOLD loan கட்டுன மீ- மீட்ட கோல்டை திருப்பியும் வச்சு GOLD loan வாங்கிக்கணும்.
ஆமாம், உங்களை ஆறு மாதம் பட்ஜெட்டை லோன் வாங்கி போட்டு அதுக்குள்ளே வாடகையை பாருங்கள். ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட்டில் ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேயே பாருங்கள். இல்லாட்டா ஹைப்ரிட் மாடலில் போட்டு ஃபேமிலியை ஊரில் வச்சுட்டு நீங்கள் போயிட்டு போயிட்டு ஊருக்கு வந்துட்டு இருந்தீங்கன்னா பா டெஃபினட்டாக ப்ராப்ளம் சால்வ் ஆகும்.
ம். Okay.
If you take a forty percent hair cut, உங்களுக்கு சம்பளம் உடனே கிடச்சிரும்.
உடனே கிடைக்கும். எஸ். Okay sir. So இது வந்து சிச்சுவேஷன் அலர்ட் தான் ஆக்சுவலி ஸ்பீக்கிங். இப்போ என்ன பண்ணட்டும் அப்படிங்கிறது ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்கும்.
அதான் இப்போவே நான் இதான் இது இம்மீடியட்டாக இம்ப்ளிமெண்டபிள் தானே.
ம்.
நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மெட்ராஸ் ஊர் இருக்காது. ஸோ ஊரில் சேஃப்டி நெட்டு இருக்கும்.
நான் விஷ்ணு ஆஸ் அன் ஐடி எம்ப்ளாயின்றப்ப எனக்கு நான் வெளியூர் தான்.
உனக்கு வெளியூர் தான்ப்பா, எனக்கு நிறைய முக்கால்வாசி வெளி பசங்க வெளியூர்.
ம். ம்.
ஸோ தாவிட்டு பே கட் எடுத்துன்னு ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா வேலை கிடச்சிரும்.
ம். ஸோ நீங்கள் சொல்கிறதுல நான் புரிஞ்சுக்கிறது gold loan, car loan, personal loan எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிடுங்க.
எல்லா லோனையும் க்ளோஸ் பண்ணிட்டு
Home லோனையும் கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கு தேவைப்பட்டா காரை கூட விற்று Home லோனை கம்ப்ளீட் பண்ணுங்க.
காரையும் வீடையும் கூட விற்றுருங்க.
ம்.
அப்போ கையில் கேஷே இருக்கும்.
கையில் சர்ப்ளஸ் கேஷ் இருக்கும். எஸ்.
ஆமாம், அதை வச்சு ஆறு மாதம்
ஒருவேளை நான் வீட்டை விற்கிறக்கு எனக்கு மனசு இல்லை, காரை விற்றா கூட எனக்கு போதும் அப்படின்ற சுச்சுவேஷன் இருந்தால் காரை விற்று Home லோனை கட்டி க்ளோஸ் பண்ணிடுங்க.
இந்த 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 லோ இப்போ எல்லா நோ இஎம்ஐ பொசிஷனுக்கு போகணும்ப்பா.
ம்.
No E M I position position with ரெண்ட்டுனா நாலு ஐடியல்.
ம்.
சிட்டியில் ஜாஸ்தி வாடகை, ஊரில் கம்மி வாடகை.
ம்.
ஸ்வாப்பு
அப்புறம் சாப்பாட்டுக்கு ஆ, ஊருக்கு போயிடணும், ரெண்ட்டு கிடையாது, ஊருக்கு போயிடுவோம். கிட்ஸோட எஜுகேஷனுக்கு அப்பா அம்மாவோட இன்சூரன்ஸ், உங்கள் இன்சூரன்ஸ்க்கெல்லாம் எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கு திருப்பியும் போய் பர்சனல் லோனில் விழாதீங்க.
GOLD loan
மீட்டெடுத்த கோல்டையே திருப்பியும் வேறு தேவைப்பட்டுச்சுன்னா கோல்டு அடமானம் வச்சு கடன் வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறீங்க.
வச்சு. ஆமாம், அதுக்கு ஆமாம், அதுக்குள்ளே பாதி சம்பளத்தில் வேலை தேடு.
இதுதான் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். அதுக்குள்ளே பாதி சம்பளத்தில் வேலை தேடிடணும். ஒரு அறுபது அறுபது அறுபத்தஞ்சு பர்சன்ட்ல கிடச்சதுன்னா கூட ஓகே அப்படின்னு சேர்ந்துடணும்.
ஆமாம், ஆ போய் சேர்ந்துட வேண்டியதான். அதை ஒர்க் ஃப்ரம் ஹோமாக வாங்கி எப்படியா வீட்டிலேருந்தே பண்ண முடியுமா?
ம்.
இல்லாட்டா பத்து நாளைக்கு வர மாதிரி ஹைப்ரிட்டாக போட்டு பத்து நாள் அங்கே ரூம் போட்டு தங்கிட்டு மீதி நாள் ஊரில் ஃபேமிலியாக ஊருக்கு நாற்றாது, மெட்ராஸுக்கு திரும்பி கூட்டின்னு வரக்கூடாது.
Okay sir, done. சரிங்க சார். ஸோ இதுதான் இப்போ.
அண்ட் அப்புறம் உங்கள் ஒய்ஃபை வேலைக்கு போகலன்னா வேலைக்கு அனுப்பிச்சிருங்க.
ம். ம். Okay sir.
என்ன வேலை இருக்கோ அந்த வேலைக்கு அனுப்பிச்சிருங்க.
எல்லாம் கரெக்டு சார்.
ம் அப்புறம் நீ கேட்ட பிளான்னு அவங்களும் சாப்பிட்ணும், அவங்களுக்கும் பசங்க தான், என்ன படிச்சிருப்பாங்க, வேலைக்கு போக வேண்டியதுதான்.
அதெல்லாம் நம்ம கண்ட்ரோலில் இல்லை சார். <laughs> ஓகே. ம். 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 Okay sir, fine. Okay sir. அடுத்தது ரொம்ப நாளாக எல்லாரும் கமெண்ட்ல கேட்டுட்டு இருக்கிற ஒரு கேள்வி, Dixon டெக்னாலஜிஸ் பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் உங்ககிட்ட இதை சொல்லிடுறேன். அவங்க வந்து ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரிங்கில் இருக்காங்க.
எனக்கு நல்லா தெரியும்.
ம். அதை பற்றி சொல்ற கே சொல்லுங்கன்னு கேட்குறாங்க.
அது ஒரு சிந்தி ஃபேமிலி, ஓனர் வந்து சிந்தி ஃபேமிலி.
ம்.
வெஸ்டர்ன் அப்படின்னு ஒரு பிராண்டை ஃபஸ்ட்டு கொண்டு வந்தாங்க இந்தியாவில்.
ம்.
அந்த பிராண்டு ஃபெயிலியரு, என்பிஏ ஆகிடுச்சு.
ம்.
அவனோட பையன்தான் இந்த டிக்சனை ஆரம்பிச்சிருக்கான். அவன் வந்து டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்னு இப்போ என்னெல்லாம் பண்ணுறான் தெரியாது. டிவியில் ஸ்டார்ட் பண்ண ஸோ எல்லாத்துக்கும் வந்து கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரரு.
ஃபோனும் பண்றாங்க, லைட்ஸ் பண்றாங்க. ம்.
இதில் ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துருவான், உங்களுக்கு மார்ஜினே இருக்காது.
ஆனா ஷேரோட பிரைஸ் நீங்க பார்த்தீங்கன்னா, ஐபிஓ வந்து
பாஸ், எனக்கு நான் வந்து ச நான் ப்ரைஸே பார்க்கல, அது வேண்டாங்கிற.
இல்ல அவங்க ஏன் மக்கள் ஏன் இத உங்ககிட்ட கேட்கறாங்க?
இதுதான் பிஸ்னஸ்ஸு, ரைட்டா?
ம்.
சாம்சங் போன வருஷம் இருபத்தாறு மில்லியன் ஃபோன் விற்றான், இப்போ இருபது மில்லியன் ஃபோன் விற்றுருக்கான், ரைட்டா?
ம். ம்.
அப்படின்னா பிஎல் ஒன் போயிடும், ஃபேஸ் அவுட் ஆகிடுச்சுன்னா மேனுஃபேக்சரிங் ப்ராஃபிட்டபிள் இல்லை அப்படின்னு.
ம். ம்.
டிக்சன் நம்பர்தே வந்து பிஎல்ஐ ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ்.
ம்.
நாளைக்கு ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ் இல்லைன்னா டிக்சன் என்ன ஆவான்னு கால்குலேட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் யோசிக்கலாம்.
Okay sir.
இது என் சர்க்கிள் ஆஃப் காம்பிடன்ஸ் இல்லை, நான் பார்க்க எனக்கு இந்த பிஸ்னஸே வேணாம்.
ம்.
ஏன்னா I rather own the brand than the manufacturer, ரைட்டா?
manufacturer.
அண்ட் இவனுக்கு பெரிய காம்படிஷன் இப்போ வந்து டாட்டாஸ் தான். டாட்டாஸ் வந்து இதுலேருந்து செமிகண்டக்டர்லேருந்து ஃபாக்ஸ்கான் மாதிரி போவான். இவன்கிட்ட ஃபாக்ஸ்கான் போகிற மாதிரிலாம் பணம் கிடையாது.
ம்.
இவன் பார்ட்ஸை சைனாலேருந்து வாங்கி அசம்பிள் பண்ணிட்டு இருப்பான்.
ம்.
ஸோ அசம்பிளர் என்னைக்கு வேணால் can get into trouble.
Okay.
So இது better to Tata Electronics when it list. If you want to be in the industry, better to look at Foxconn. அமெரிக்காவில் லிஸ்டே இருக்கான்னு எனக்கு தெரியாது, since I am not interested.
ம். ம்.
Foxconn, Wistron நிறைய இருக்கான். கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்கன்னா இதோட பயங்கர கம்மி. இவங்கெல்லாம் ஸ்டாக் மார்க்கெட்லேயே ரொம்ப ஊதி ஊதினவங்க. ஸோ ப்ரைஸை ஹையாக வைக்க தெரியும், ப்ரைஸை ஆர்டிஃபிஷியலாக ஹையாக வச்சுருப்பாங்க.
அப்படிதான் இருக்கு.
அதான் அதனால தான் சொன்னேன், ஆர்டிஃபி ஆர்டிஃபிஷியலாக ஹையாக வச்சுருப்பாங்க.
அதனால தான் இத்தன பேர் கேட்கறாங்க.
ஏன்னா அது பேக்ரவுண்ட் அது மாதிரி.
என்ன சார் திடீர்னு பார்த்தா ஒரே வருஷத்துல நாப்பத்தி நாலு பர்சன்ட் ஏறிருச்சு. இதுதான் அவங்கள வந்து டிக்சன் டெக்னாலஜி பத்தி கேட்க வைக்குது.
அதான் பொறி எலிக்கு பொறி வைக்கிற மாதிரி தான் இதெல்லாம்.
பிரைட்காம்னு ஒண்ணு இப்படி ஒண்ணு நடந்ததா?
பிரைட்காம் அப்படி தான் நடந்தது. இவன் பிரைட்காமான்னு எனக்கு தெரியாது.
இல்ல புரியுது. இல்ல இந்த பிரைஸ மேனிபுலேட் பண்ணி வச்சாங்க அப்படிங்கிற மாரி ஒண்ணு கேள்விப்பட்டேன்.
பட் இவன் அது நான் மேனிப்புலேட்லாம் கிடையாது.
ம்.
நான் மேனிப்புலேட்டுங்கிற வார்த்தையை யூஸ் ஆர்டிஃபிஷியலாக பண்ணலாம், லீகலாக ஆர்டிஃபிஷியலாக பண்ணலாம்.
இல்ல நான் அது யூஸ் பண்ணேன். சாரி. ம். ஓகே.
ஸோ இவன் ஆர்டிஃபிஷியலாக பண்ணியிருக்கலாம். ப்ரமோட்டர் பேக்ரவுண்ட் சரியில்லை, பிஸ்னஸில் மோட் இல்லை, அதனால் அந்த பிஸ்னஸை நான் பார்க்க மாட்டேன்.
ம். Okay sir. Sir இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ல நீங்க சொல்றீங்க, ஆக்டிவ் ஃபண்ட்ஸ் வேண்டாம், இண்டெக்ஸ் ஃபண்டுன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
இந்த என்பிஎஸ்ன்னு ஒரு விஷயம் சொல்றாங்கல்ல சார். டாக்ஸ்க்காக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டா டாக்ஸ் இதுன்னு வரும்னு.
பட் இன்வெஸ்ட்மெண்ட் வேறு, டேக்ஸ் வேறு.
ம்.
டேக்ஸ் சேவிங்ஸ் தான் இன்வெஸ்ட் பண்ணி
அதாவது டாக்ஸ மிச்சப்படுத்தணுங்கிறதுக்காக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க.
பண்ணாதீங்க.
ம்.
But if you are a salaried employee, அந்த ஐம்பதாயிரரூவா ஐம்பதாயிரரூவா நீங்கள் போட்டுட்டு இருந்தீங்கன்னா ஒரு பீரியட் டைம் ரிட்டையர் ஆகிடுச்சா உங்களுக்கு மாதம் இருபதாயிரரூவா கிடைக்கும்.
ம். ம். ம்.
அந்த இருபதாயிரரூவா இன்றைக்கி ரெண்டாயிரரூவா மாதிரி சும்மா ஒரு டீ காஃபி செலவுக்கு அதுலேருந்து வரும்.
Okay.
That will not be a plan for your retirement fully.
அது இன்னைய இன்னைக்கு நான் டாக்ஸ இழுத்து பிடிக்கிறதுக்கு பண்ற வேல.
பண்ணுற வேலை இதனால உங்களுக்கு ஆயிரரூவா ரெண்டாயிரம் இன்னித்து அன்னித்து ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா, அது இருபதாயிரரூவா முப்பதாயிரரூவா கூட இருக்கலாம்.
ம், ம்.
இருபதாயிரரூவா முப்ப இன்னித்து இருபதாயிரரூவா முப்பதாயிரரூவா இல்லை, அன்னித்து இருபதாயிரரூவா முப்பதாயிரரூவா.
ம். ம். இருபது வருஷத்துக்கு அப்புறம்.
ஆமாம், தங்கம் வந்து நாற்பதாயிரரூவா இருக்கிறச்ச உங்களுக்கு அரை கிராம் தங்கம் கிடைக்கும்.
ஒரே போடு போட்டீங்க சார்.
ஆ, உங்களை புரியத்துக்கு புரியத்துக்காக சொல்கிறேன் நான்.
இப்படி நீங்க கோல்டு கூட கம்பேர் பண்ணி இல்ல கோல்டு கூட கம்பேர்
இருபது வருஷத்தில் கோல்டு நாற்பதாயிரரூபா இருக்கும்.
ம்.
அன்றைக்கி உங்களுக்கு பத்தாயிரரூபா கிடச்சி என்ன யூஸ்?
ஒரு கிராம் ஒரு கிராம் ரேட் சொல்லிட்டு இருக்காரு.
ம் ஸோ அன்றைக்கி நாற்பதாயிரரூபா இருக்கும்போது இது பத்தாயிரரூபாய்க்கு என்ன யூஸ்?
ம்.
ஒன்றும் யூஸே இல்லை.
Okay sir. ஐடிஎஃப்சியுடைய ப்ராஃபிட் முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் டிக்ளைன் ஆயிருக்கு.
ம்
ரெண்டு குவார்ட்டரில் மைக்ரோ ஃபைனான்ஸ் செக்டரில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் நெகட்டிவ் நியூஸ், ஒரு பக்கம் சந்தோஷமான நியூஸ்.
ஒரு சந்தோஷமும் கிடையாது. மைக்ரோ ஃபைனான்ஸ் தப்பு பண்ணிட்டாங்க, இவர் எல்லாரும் தப்பு பண்ணியிருக்காங்க.
ம். அது அவரும் ஒத்துக்கிட்டாரு.
அதோட மோசமாக ரிசல்ட் இல்லாமல் thirty two percent year on year குறைஞ்சது is better than expected
ம். Okay sir. இன்னொருத்தர் கேள்வி கேட்டிருக்காங்க. இது இந்த கேள்வியை கேட்கும்போது எனக்கும் டக்குன்னு ஒரு ஒரு மைண்டில் ஒரு ஸ்பார்க்கு. கோல்டு நானூறு கிராம்னு சொல்கிறீங்களே, அது பர் பர்சனா இல்லை பர் ஃபேமிலியா?
for fa husband, wife and two children.
Okay.
So children பெருசாகிட்டாங்கன்னா, இருபத்தஞ்சி வயசு ஆகிட்டாங்கன்னா, then it becomes four hundred plus four hundred plus.
அது அங்கே தான் சந்தேகம் வந்தது எனக்கு.
Then he starts his own family.
ம்.
அவனுக்கு நான் ஹஸ்பண்ட், இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு குழந்தைங்களுக்கு நானூறு, ஒரு பையன்னே வச்சுப்போம்.
ம். ம்.
அந்த பையன் இரு கல்யாணம் பண்ணுறச்ச அவன் திரும்பி he has to start his own target.
Okay sir. இப்போ வந்து ஜாயிண்ட் ஃபேமிலிஸ் பெருசாக இல்லை. பட் ஜாயிண்ட் ஃபேமிலியில் அண்ணா, தம்பி எல்லாரும் ஒரே ஃபேமிலியாக இருக்கிறாங்க அப்படின்னா, அப்போ அவங்க எவ்வளோ கோல்டு வச்சிருக்கணும்?
ஒரு ஒரு ஃபேமிலிக்கு ஒன்று ஒன்று. இப்போ
How does joint family இந்த விஷயத்தில் ஒர்க் ஆகும் சார்? புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன்.
இப்போ நானும் ஜாயின்ட் ஃபேமிலி தான்.
ம்.
என்ன எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னா,
அண்ணா இப்போ அண்ணா, தம்பி எல்லாரும் நாலு அண்ணன் தம்பி இருக்காங்கன்னா, எல்லாரும் ஒரே வீட்ல இருப்பாங்க.
நான் ஒரு தம்பி ஒரு சிஸ்டர், நாங்கள் ஒரே வீட்டில் இருக்கோம்.
எஸ். இப்போ அவங்க அவங்களோட அவங்க அவங்களோட கோல்டு அவங்க அவங்க வச்சுப்பாங்களா? இல்ல ஒட்டுமொத்த வீட்டுக்கும் சேர்த்து இவ்வளவு அப்படின்னு வச்சுப்பாங்களா? How does that work? ஏன்னா அதை பேஸ் பண்ணி தான் ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எவ்வளோ கோல்டு வச்சுக்கணும்னு ஒரு கால்குலேஷனுக்கு நாங்கள் வர முடியும். அதுக்கு தான்.
ஒரு ஒரு ஃபேமிலிக்கும் நானும் இருக்கணும், but will be jointly managed.
Ah okay sir. அதுக்கு தான் கேட்டேன். ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் நானூறு கிராம் இருக்கும். ஆனால் ஜாயிண்ட்டாக மேனேஜ் பண்ணிப்பாங்க. அவங்க தே எனக்கு தேவைன்னா அவங்ககிட்ட நான் வாங்கிப்பேன், அப்புறம் கொடுத்துப்பேன், அந்த மாதிரி இருக்கும். பட் ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸுங்கிறது ஒரு ஒரு ஃபேமிலிக்கு, அந்த ஃபேமிலி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு குழந்தைங்க.
அந்த ரெண்டு குழந்தைங்க. ஸோ மினிமம் ஆயிரத்து இரநூறு ஆயிரத்தி முந்நூறு கிராம் இருக்கணும்.
ம். If it is a joint family ஒரு ஒரு ஃபேமிலிக்கும். Okay sir, understood, fine. So எனக்கு இந்த கேள்வியை பார்த்தோன்னே எனக்கும் அந்த சந்தேகம் வந்தது. அதனால தான் உங்ககிட்ட இந்த கேள்வியை முன்வைக்கணும்னு நினச்சேன்.
நீங்கள் லூஸ்லி ஃபெட்ரல்னா கூட உங்கள் சிஸ்டர் நீங்கள் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. நகையை கொடுறீங்கன்னா கொடுக்க போகிறாங்க.
Okay sir, fine.
நாங்கள்லாம் அப்படி தான் பட்டு பழக்கம்.
இல்லை இல்லை புரியுது சார்.
பட் நான் நகையை வச்சதில்லை. பட் நான் கேட்கணும், நான் கேட்டேன்னா என் சிஸ்டர் டெஃபினட்டாக நோன்னு சொல்ல மாட்டேன், என் பிரதரும் நோன்னு சொல்ல மாட்டான்.
ம். Okay sir. ஒரே ஒரு ஷேர் பற்றி சார் கேட்டிருக்காங்க, ரொம்ப நாளாக கேட்டிருக்காங்க. Ion Change Limited water solution company, இதை பற்றி கேட்குறாங்க.
இதெல்லாம் ஸ்மால் கம்பெனி. எவ்வளோ தூரம் ரியல் சேல்ஸு, எவ்வளோ தூரம் சேல்ஸ் இல்லை, ப்ரமோட்டர் ஒழுங்காக ஒழுங்காக இல்லையா, ஜிஎஸ்டி ஒழுங்காக கட்டுறானா, இடி ப்ராப்ளம் நாளைக்கு வருமா, இதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியாது.
Okay sir, fine. So இதுதான் கேள்விகள். நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. ஆனால் நான் அதை எடுக்கும்போது என்னை அடி வாங்க வைக்கிறதுக்குன்னே நீங்கள் நிறைய கேள்வி கேட்ட மாதிரி கேட்கவா சார்?
பலர் என்ன கேட்டாங்கன்னு சொல்லு. ஆ
மண்டே South Indian Bank வாங்குறது சேஃபா அப்படின்னு ஒரு கேள்வி sir.
South Indian Bank Chiranjeevi எப்போ வேணால் கன்சிடர் பண்ணுங்க.
ஓகே. ரிலையன்ஸ் பவர் வாங்கி எழுபது ரூபா ப்ராஃபிட்ல இருக்கேன், கொடுக்கவா வேண்டாமா அப்படின்னு ஒரு கேள்வி.
அவாய்டு. அப்போ கொடுத்து ஓடி கொடுத்து ஓடி போயிடு. உனக்கு அடித்தது சுக்கிரதசை, ஓடி போயிடு.
என்கிட்ட நானூறு டைட்டன் பங்குகள் இருக்கு, அப்ராக்சிமேட் ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டியில் வாங்கியிருக்கேன், இப்போ வித்துறவா?
உங்கள் பேர பசங்களுக்காக வச்சுட்டு போங்க.
Okay, thank you sir. So நிறைய கேள்விகள் எடுத்து வச்சுருந்தேன். இந்த கேள்வி ஒரு மாதிரி ரிப்பீட்டேட்டிவாக இருக்குது, இது கேட்டால் கன்ஃபார்மாக நீங்கள் திட்டுவீங்கன்னு சொல்லிட்டு நான் அதை வேண்டாம் அப்படின்னு எடுத்து வச்சுருந்தேன். நெக்ஸ்ட் டைமில் அதையும் எடுத்துகிட்டு வரேன் சார். ஸோ இன்றைக்கி இவ்வளோ தான் கேள்விகள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் போடுங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.